அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, நாளைய தினம் நம்ம எல்லாம் இத்தனை நாள் ஆவலாக எதிர்பார்த்திருந்த மார்கழி முதல் தேதி பிறக்க போகிறது. அந்த மார்கழி முதல் தேதி எந்த திதியோடு சேர்ந்து வருது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, நம்மளை எல்லாம் காக்கக்கூடிய கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாகிய வாராகிக்கு உரிய பஞ்சமி திதியோடு ஆரம்பிக்கிறது. இந்த பஞ்சமி திதி நாளை மாலை ஐந்தரை மணியோட முடிவடைகிறது அப்படின்னு சொன்னா கூட, சூரிய உதயத்தின் போது எந்த திதி இருக்கின்றதோ அந்த திதியே அந்த நாளின் திதியாக கணக்கிடப்படுகிறது. அதனால நாளைக்கு பஞ்சமியோடு இந்த மார்கழி முதல் தேதி பிறக்கும் போது வாராகி தாயே நம்ம கிட்ட நான் உன் கூட இருக்கிறேன், நீ கவலைப்படாம உன்னால முடிஞ்ச பூதைகள் பூஜைகளை இந்த மார்கழி மாதம் தவறாம செஞ்சுட்டு வா, அதற்கு ஆன பலன்களை நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குதுங்க. ஸோ நாளைக்கு நம்ம எல்லாரும் தவறாம வாராகி அன்னையை வழிபடுவதற்கு நம்ம மறந்துடக்கூடாது. சில பேர் வீட்டில் சிலை இருக்கும், சில பேர் வீட்டில் படம் இருக்கும். படம் இருந்தால் அதற்கு தகுந்த அலங்காரங்களை பண்ணிக்கோங்க. சிலை இருந்தால் அதற்கு அபிஷேகம் பண்ணி அதற்கும் உரிய அலங்காரங்களை நீங்கள் தாராளமாக செய்யுங்க. இந்த பிறக்கக்கூடிய மார்கழி மாதமானது நமக்கு ஒரு புதிய வசந்தத்தை, புத்துணர்ச்சியை, நம்ம மனசுக்கு நல்ல தெளிவையும் தைரியத்தையும் தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே வாராகி அன்னைக்கிட்ட வேண்டிப்போம். உங்களுடைய கஷ்டங்கள் என்னவாக இருந்தாலும் சரி, அந்த கஷ்டங்கள் எல்லாம் வெகு சீக்கிரத்துல தீந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க உங்க வீட்லேயோ அல்லது கோவில்லையோ உங்களுக்கான வழிபாடை நீங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் வெகு சீக்கிரத்துல தீர்ந்து போயிடும். ஆனா எக்காரணத்தை கொண்டும் நம்பிக்கையை மட்டும் விட்டுடாதீங்க. மற்றவங்களுக்கு சீக்கிரம் நடக்குது, எனக்கு நடக்கலையே அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டும் விட்டுடவே விட்டுடாதீங்க. உங்களுக்கு நிச்சயமாக நல்லது நடக்குங்க. இப்ப நாளைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இப்போ நம்ம செய்ய போறது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. அதுவும் மாதத்துல முதல் நாள் நம்ம வாராகி அன்னையை வழிபட்டு இப்படி ஒரு வழிபாட்டை நம்ம அந்த இரவு நேரத்துல செய்யும் போது நிச்சயமாக இந்த மார்கழி மாதம் உங்க வாழ்க்கையில ஒரு மாபெரும் முன்னேற்றத்தை, ஒரு மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்க வாழ்க்கையில என்ன கஷ்டத்துக்காக நீங்க வந்து தினம் தினம் நொந்து போறீங்களோ அந்த கஷ்டம் உங்களுக்கு தீரும். சில பேருக்கு பண பிரச்சனை, சில பேருக்கு வேலை பிரச்சனை, சில பேருக்கு உறவுகள்ல இருக்கக்கூடிய சிக்கல், கணவன் மனைவி பிரிந்து போறது, சில பேருக்கு திருமண வாழ்க்கை, சில பேருக்கு குழந்தை பிறப்பு, சில பேருக்கு ஆரோக்கியம் அப்படின்னு உங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருக்குதோ அதற்கு வந்து நீங்க இந்த வழிபாடை செய்யலாம்.
இதை மாதிரி ஒரு கிளாஸ்ல நீங்க கல்லுப்பு நிறைவா எடுக்கணும்னு கூட அவசியம் இல்லைங்க. நீங்க உங்ககிட்ட சின்ன அகல் இருக்கு அப்படின்னா கூட நீங்க அதுல வந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா இது மறுநாள் வந்து நம்ம வாஷ் பேசின்ல தான் அதை நம்ம வந்து டிஸ்போஸ் பண்ண போறோம். ஸோ அதுக்காக உப்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இதற்கான உப்பு நீங்க சமையல் உப்பு பாக்கெட்ல இருந்து எடுக்காதீங்க. நம்ம பூஜை அறைக்குன்னு வச்சிருப்போம் இல்லையா, ஒரு தனி பாக்கெட்டு ஒரு தனி ஜாடியில போட்டு வச்சுக்கோங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அத மாதிரி நீங்க தனியா இருக்கணும். ஏன்னா நம்ம சமையலுக்கு வச்சிருக்கிறதுல நான்வெஜ் சமைப்போம், அப்படியே அந்த கையை வச்சு நம்ம எடுப்போம். அதனால பூஜைக்கு நீங்க ஒரு தனி பாக்கெட் வாங்கிக்கோங்க. இத மாதிரி நீங்க வச்சிடுங்க. இதை நீங்க செய்ய வேண்டிய நேரம் நாளை ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு மேலதான் நீங்க இதை செய்யணும். அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா நீங்க செய்யக்கூடாது, தீட்டு காலங்கள்ல செய்யக்கூடாது. ஏன்னா பெரும்பாலானோர் ஞாயிற்றுக்கிழமை வந்து அசைவம் தான் சாப்பிடுவாங்க. இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு நாளைக்கு யாரு செய்ய போறீங்களோ அவங்க மட்டும் நீங்க அசைவம் சாப்பிடாம இருந்தா கூட போதும். பட் முட்டை நான் சாப்பிட்டேன், முட்டை மட்டும் சாப்பிட்டேன். சில பேர் வந்து முட்டை சைவமா அசைவமா அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல கேக்குறீங்க. அதற்கான பதில் எனக்கும் தெரியாதுங்க. ஆனா அது சாப்பிடாம இருக்கிறது நல்லது. முட்டையை கூட நீங்க சாப்பிடாம இதை நம்ம செஞ்சோம்னா அந்த பூஜைக்கான முழு பலன் கிடைக்கும். இதுல வந்து ஒரு துளி வந்து குங்குமம் அப்படிங்கிறத போட்டுக்கோங்க. நம்ம பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய குங்குமம் போட்டுக்கோங்க. அதான் மாதிரி ஒரு துளி மஞ்சள் தூள் அப்படிங்கிறத போட்டுக்கோங்க. இது வந்து நீங்க பூஜைக்கு பயன்படுத்துற மஞ்சள் தூள் உங்க பூஜை அறையில வச்சிருப்பீங்கல்ல, அதுல இருந்து நீங்க எடுத்து கொஞ்சம் மஞ்சள் பொடியை போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம வைக்க வேண்டியது மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஐந்து ஏலக்காய். இந்த ஐந்து ஏலக்காயை வந்து இதுல வந்து வச்சிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வைக்க வேண்டியது ஒரு துண்டு பச்சை கற்பூரம், கிரீன் கேம்ஃபர். கிரீன் கேம்ஃபர் தான் வைக்கணும். நார்மல் கற்பூரம் வைக்கலாமா அப்படின்னு கேட்காதீங்க, அது வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நமக்கு தேவையானது இதுக்கு மேலே நீங்க வைக்க வேண்டியது, நான் வந்து ஐநூத்தி ஒரு ரூபாய் வைக்கிறேன். அந்த ஒரு ரூபாய் சேர்த்து வைப்பது அப்படிங்கிறது முக்கியமானது. நீங்க பதினோரு ரூபா, ஐம்பத்தொன்னு, நூத்தி ஒண்ணு, இருநூத்தி ஒண்ணு அப்படிங்கிற எண்ணிக்கையில வைக்கலாம். எந்த ரூபாய் நோட்டு வச்சீங்கனாலும் அது கூட வந்து ஒரு ரூபாய் வைக்கணும். இப்ப இருபது ரூபா வச்சீங்கனாலும் அது கூட வந்து ஒரு ரூபாய் வைக்கணும். இவ்வளவுதாங்க நீங்க செய்ய வேண்டியது. இதை செஞ்சுட்டு இதுக்கு மேல வந்து ஒரே ஒரு பூவை மட்டும் நீங்க வச்சிடுங்க. பூவை வச்சிட்டீங்கன்னா உங்களுடைய நீங்க செய்ய வேண்டியது வந்து முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் இந்த இந்த கிளாஸ் பவுலை வந்து நீங்க உங்க வீட்டுல வராகி அம்மன் சிலையோ படமோ இருந்ததுன்னா அதற்கு முன்பு இதை நீங்க வச்சு வழிபாடு செய்யலாம். இப்போ நம்ம அழகா இந்த கிளாஸ் பவுலை ரெடி பண்ணியாச்சுங்க. இதை வந்து வாராகி அம்மன் முன்னாடி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடித்த வாராகியோட நாமத்தை சொல்லி நூத்தி எட்டு முறை பூக்களாலேயோ இல்லை வேற ஏதாவது கவுண்டிங்க்கு நீங்க வச்சுக்கிட்டு நீங்க பூக்களால அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது நல்லது. அச்சதையால செய்யலாம் அல்லது குங்குமத்தால செய்யலாம், அது நம்மளோட விருப்பம் தாங்க. இதற்கு வந்து நெய்வேத்தியமாக நீங்க என்ன வச்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பால், காய்ச்சின பாலில் நாட்டு சர்க்கரை போட்டு அதில் வந்து குங்குமப்பூ ஏலக்காயெல்லாம் போட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வாராகி அன்னைக்கு பிடித்தமான கிழங்கு வகைகள் எல்லாமே செய்யலாம். அதை மாதிரி மாதுளம் முத்துக்கள் அதை வந்து நீங்கள் வச்சுட்டு நீங்கள் இதை செய்யலாம். எதுவுமே என்கிட்ட பெருசாக இல்லைங்க அப்படின்னா ரெண்டு காஞ்ச திராட்சை இல்லை கல்கண்டு பேரிச்சம்பழம் அதெல்லாம் நீங்கள் வச்சுக்கலாங்க. வச்சுக்கிட்டு ஓம் வாராகியே நமக, ஓம் மற்ற நாமங்கள் எத்தனை நாமங்கள் இருக்குது அதெல்லாம் சொல்லி நீங்கள் வார்த்தாளின்னு சொல்லலாம், சமய சங்கீதா அப்படின்னு சொல்லலாம். என்ன நாமம் வேணாலும் நீங்கள் சொல்லலாம். காரிய சித்தி வாராகியே போற்றி அப்படின்னு கூட நீங்கள் சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். அந்த இரவு முழுவதும் இந்த கிளாஸ் பவுல் வந்து வாராகி அன்னை படத்திற்கு முன்பு இருக்கட்டும். வாராகி அன்னை படம் இல்லைன்னா சாதா காமாட்சி அம்மன் விளக்குக்கு முன்னாடி இதை வச்சுடுங்க. திங்கட்கிழமை காலையில் எழுந்திரிச்சதும் குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் இந்த பணம், ஐந்து ஏலக்காய், அதுக்கப்புறம் ஒரு துண்டு பச்சை கற்பூரம், இது வந்து எல்லாத்தையுமே எடுத்து நீங்கள் வந்து உங்கள் பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடுங்க. நீங்கள் அப்படியே வச்சாலும் வைக்கலாம், அல்லது ஒரு ஜிப்லாக் கவர் போட்டு வச்சாலும் வைக்கலாம். அதை மட்டும் வச்சிடுங்க. இந்த மஞ்சள் குங்குமம், இந்த உப்பு, இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து சிங்கில் வந்து டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் நாங்கள் சமையலுக்கு இதை பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்குறீங்க. சமையலுக்கு பயன்படுத்தக்கூடாது. அதை மாதிரி செடிகள் மேலேயும் க தண்ணியில் கரைச்சி ஊற்றக்கூடாது. உங்கள் வா wash basin, bathroom sink, kitchen sink அதில் தான் நீங்கள் டிஸ்போஸ் பண்ணணுங்க. இதை வந்து நாளைக்கு நீங்கள் முழு நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக மாபெரும் ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியும். ஏன்னா வாராகி அன்னையை வழிபட்டு நிறைய பேரோட வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நிகழ்ந்திருக்குது. அதனால் நீங்கள் நம்பிக்கையோட ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்க. இந்த ஒரு சின்ன முயற்சி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும். அதனால் வீட்டில் வந்து வாராகியை கும்பிட வேணான்னு சொல்கிறாங்க, அதை வந்து அது வந்து உக்கிரமான தெய்வம் அப்படின்னு சொல்கிறாங்க, அதை உக்கிரமான தெய்வத்தை வழிபட்டால் கணவன் மனைவி பிரிஞ்சிடுவாங்க அப்படின்னு நிறைய பேர் தன் நிறைய கருத்துக்கள் சொல்கிறாங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. முழு நம்பிக்கையோட உங்களுடைய குறை எதுவாக இருந்தாலும் ஒரு அம்மா கிட்ட சொல்கிற மாதிரி நீங்கள் நாளை உங்கள் பிரார்த்தனையை பண்ணுங்க. நிச்சயமாக அதற்கான நல்ல பலன் உங்களுக்கு கிடைத்தே தீருங்க. இது வந்து எளிய பதிவு தான். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினம்தோறும் ஒரு பயனுள்ள பதிவு உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங் this video. நன்றி.